शङ्कराचार्यं केशवं बादरायणं सूत्रभाषौ कृतौ वन्दे भगवन्तौ पुनः पुनः। ॐ काञ्चीवासाय विद्महे शान्तस्वरूपाय धीमहि तङ्गजम् परं नीलकण्ठमीप्सितार्थदायकं त्रिलोचनं कालकालमम्बुजाक्षमक्षशूलमक्षरं कासिकापुराधिनाथ कालभैरवं भजे। शूलडङ्ग भीमविक्रमं प्रभुं विचित्रताटिं कासिकापुराधिनाथ कालभैरवं भजे। धर्मसेतुबालकं त्वधर्ममार्गनाशकं कर्मपाशमोचकं सुशर्मदायकं विभुं स्वर्णवर्णशेषवासशोभिताङ्घ्रिमण्डलं कास्नपादुका प्रभाभिराममादयुग्ममं नित्यमद्वितीयमिष्टदैवतं निरञ्जनं मृत्युदर्पणासनं करवं भजे। अट्टहासभिन्नपद्मजाण्डकोशसङ्गासिकापुराधिनाथ काल। தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் கைகடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோங்கடல்கள் வெல்க, சிரங்குவிவார் பொங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய்
ஆழ்ந்த கன்றருளியனே.
வெய்யாய் தனியாய் யமானமாம் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமாறி எல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தால் இராத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி ஞாயிற்கரைத்து ஒளிக்கும் மொழியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நினை தொன்னருளை தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடு தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரண் தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே விடும். மனம் திறந்து அவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினந்தரு தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. தனக்கிளை ஈடு யாருமே என்பான். தனக்கிளை ஈடு யாரும் எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்கிளை ஈடு யாருமே தந்திடுவாய். ஜெய ஜெய பைரவா சகம்புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிளை பைரவம் நிர்வாணம் சுடமாணி சக்தி சகிதம் ஹம்சாரூடம் சுரூபிணம் சர்வாபீஷ்டப்பிரதம் நித்யம் அசிதாங்கம் பஜாம்யஹம். त्रिनेत्रं वरदं शान्तं कुमारं च दिगम्बरं सङ्गं कृष्णमृगं पात्रं शुक्राणां च कृपाणकं माहेश्वर्यायुधं देवं वसकृते नमः।
பைரவாய ஓம் பைரவாய
நமः. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமः.
ஓம் பைரவாய நமக.
ஓம் வசினே நமः.
ஓம் பைரவாய நமக.
சர்வசித்திப்பிரதாய நமः.
ஓம் பைரவாய நமக.
ஓம் வைத்யாய நமः.
ஓம் பைரவாய ஓம் பைரவாய ஓம் பைரவாய
நமः. ஓம் விஷ்ணவே நமः. ஓம் பைரவாய நமः.
ஓம் பைரவாய நமக.
ஹரஹர மகாதேவா. ஹரஹர மகாதேவா. ஹரஹர மகாதேவா.